Bigg Boss நேயர்களுக்கு வணக்கம். சும்மாவே நம்ம diwakar ஆடு ஆடுன்னு ஆடுவார். அவர் காலில் சலங்கை கட்டி விட்டா எப்படி ஆடுவார்? அதை தான் நேற்று பிரியங்கா பண்ணாங்க. என்ன அப்படின்னா, ஆக்சுவலி அவங்க கலாய்க்கிற டோனில் தான் சொன்னாங்க. சார், நீ உங்களோட ஃபோட்டோ சார் ஜிம் வாசல்லலாம் ஒட்டி வச்சிருக்காங்க. ஏன்னா நம்மளோட diwakar அப்பப்போ போய் ரீல்ஸ் பண்ணுற, அவரோட உடம்பை காட்டுறது, அவரோட ஜிம் பாடியை காட்டுற அப்படின்ற மாதிரி காமிப்பார் இல்லையா? அதை கலாய்க்கிறதுக்காக அவங்க சொன்னாங்க. அண்ட் மோரோவர், உங்களை தெரியாமல் ஒரு ஆள் இருக்குமா சார்? வாட்டர்மெலன் ஸ்டார் எவ்வளோ பெரிய ஆள், உங்களுக்கு அவ்வளோ ஃபேன்ஸ் இருக்காங்க சார் அப்படின்னு கலாய்ச்சாங்க. பட் அது ரொம்ப சீரியஸாகவே diwakar நம்பினார். மேடம் அப்படியா மேடம், உண்மையாகவே எனக்கு அவ்வளோ ஃபாலோவர்ஸ் இருக்காங்களா மேடம், thank you madam அப்படின்னாரு. அப்போவே தெரிஞ்சது. சி, அவங்க சொல்லனாலுமே சரி, யார் சொன்னாலுமே சார் உங்களுக்கு நடிக்க தெரியல சார், ஒரு ஆக்டிங் போங்க சார், என்ன சொன்னாலும் அவர் ஒத்துக்க மாட்டார். எனக்கு தெரியுங்க, நான் நல்லா பண்ணுறேன், என்னை பார்த்து மற்றவங்களாம் பொறாமப்படுற அளவுக்கு நான் பண்ணிட்டு இருக்கேன், அப்படி ஒரு இலூஷனில் அந்த மனுஷன் வாழ்றாரு. ஓகே, ஆனால் பிரியங்கா இதை கலாய்க்கிறதுக்கு சொன்னதுமே அவர் அதை எப்படி எடுத்துக்கிட்டாருன்னா, சரி சூப்பர் நம்ம பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு அந்த பெருமையை வந்து அவர் ஆக்சுவலி அவர் செல்ஃப் ப்ரைசல் பண்ணிக்கிற பர்சன். அண்ட் அதுலேயும் பிரியங்கா இப்படி சொன்னதும் அவர் வந்துட்டு அதை வியானா கிட்ட சொல்லி சந்தோஷப்பட்டுட்டு இருக்கார். லைக் இங்கே பாரு, எனக்கு வந்து வெளியே ஃபேன்ஸ் இருக்குன்றாங்க அப்படின்னதும் வியானாவும் அண்ணன் நீ பெரிய ஆளுன்னு அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் இவர் வந்துட்டு, ஆனால் இவங்க சொல்றது உண்மையாகவே அவங்க சொல்றாங்க வியானா, எனக்கு நல்ல ஃபேன்ஸ் இருக்கு, வெளியே சப்போர்ட் இருக்குன்னு. ஆனால் இங்கே ஒரு சில பைத்தியக்காரனுங்க அதை நம்ப மாட்டானுங்க, அவங்க சும்மா என்னை கலாய்க்கிறதுக்காக சொல்றாங்கன்னு நினைச்சிட்டு இருக்காங்க. ஆக்சுவலி அவங்க கலாய்க்கிற டோன்ல தான் சொன்னாங்க, அது எல்லாருக்கும் புரிஞ்சுது. ஆனால் மற்றவங்க இதை பைத்தியக்காரனுங்க மாதிரி புரிஞ்சுக்கிட்டானுங்க அப்படின்றத அவர் சொல்றார். அவருக்கும் தெரியும், பக்கத்துல Prajean இருக்காரு, Prajean ரூம் கிளீன் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ பிரஜினுக்கு கேட்கும்னு தெரியும், தெரிஞ்சுதான் diwakar பேசினாரு, ஜாடையா தான் diwakar பேசினாரு. அவர் அதை ரெஜிஸ்டர் பண்றாரு. நீங்க எல்லாரும் எனக்கு நடிக்க தெரியாது, எனக்கு ஒன்றும் தெரியாதுன்னு என்னை கலாய்க்கிறீங்க, ஆனா வெளியே எனக்கு அவ்வளோ சப்போர்ட் இருக்கு, வெளியே பார்த்துட்டு வந்து ஒருத்தங்க என்கிட்ட சொல்ற அளவுக்கு நான் நல்லா நடிக்கிறேன் அப்படின்னு காமிக்க ட்ரை பண்ணாரு. அதனாலதான் அவர் அந்த இடத்துல சொன்னார். அண்ட் Prajean சாண்ட்ராலாம் வெளியே எல்லாமே பார்த்துட்டு தான் வந்திருக்கீங்க, இங்கே என்னென்ன பிரச்சனைகள் போயிட்டுருக்கு அப்படின்றது தெரியும். அண்ட் இந்த நபர் எப்படிப்பட்டவர்ன்றது உங்களுக்கு தெரியுது. அவர் தன்னை இப்படி தான் நினச்சிக்கிறாரு அப்படின்னு, ஒன்று தன்னை தான் அவர் பெருசாக நினச்சிக்கிறாருன்னு தெரிஞ்சு நீங்கள் அவரை திருத்த வந்தீங்க அப்படின்னா, சார் நீங்கள் இதெல்லாம் தப்பு பண்ணுறீங்க சார் அப்படின்னு அவருக்கு புரிகிற விதத்தில் சொல்லி அவரை புரிய வைக்க ட்ரை பண்ணலாம். அப்படி இல்லையா, நான் இங்கே யாரையும் திருத்த வரல, நான் ஏன் கேம் விளையாட வந்திருக்கேன் அப்படின்னு நினைக்கிற நபராக இருந்தால் நீங்கள் அவரை கன்சிடரே பண்ணக்கூடாது. ஏன்னா நமக்கு ஒருத்தரை தெரிஞ்சு போச்சு, இந்த நபர் இப்படி தான், அவருக்கு தன்னை தானே பேசிக்கிறதா சந்தோஷம் அப்படின்னு தெரியும் போது நம்ம அதை கன்சிடர் பண்ணாமல் போகணும். இப்போ Prajean கிட்ட மூஞ்சிக்கு நேராக வந்து, இங்கே பாரு Prajean, எனக்கு நடிக்க தெரியாதுன்னு சொன்னால, ஆனால் எனக்கு வெளியே அவ்வளோ ஃபாலோவர்ஸ் இருக்குது அப்படின்னு அவர் உங்ககிட்ட சண்டைக்கு வந்திருந்தாருன்னா நீங்கள் போய் சண்டை போடலாம். அவர் காமனாக எல்லாரையுமே சேர்த்து தான் சொல்கிறாரு, இந்த பைத்தியக்காரனுங்களுக்கு தெரியல அப்படின்னு. அப்போ நீங்கள் அதை கேட்கணும், அட்ரஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா, இங்கே பாருங்கள், நீங்கள் எல்லா பைத்தியக்காரனும் எல்லாத்தையும் சேர்த்து சொல்கிறீங்க, நல்லா இல்லை சார் பார்த்துக்கோங்கன்ட்டு கிளம்பலாம். ஆனால் அதை விட்டு Prajean அது ஒரு பெரிய ட்ராமாவாக க்ரியேட் பண்ணி, ஆம்பளையாக இருந்தால் மூஞ்சிக்கு நேராக பேசுடா, அப்புறம் என்ன, அந்த தொடப்பத்தை ஆக்சுவலி அவர் இது பண்ணிட்டு இருந்தார் இல்லையா, ரூம் க்ளீன் பண்ணிட்டு இருந்தார். தொடப்பத்தை எடுத்து நீட்டு என்ன என்ன சொல்ற வியானா சொல்லிட்டாங்க, அண்ணா தொடப்பத்தை வச்சு பண்ணாதீங்க நல்லா இல்லை அப்படின்ட்டாங்க. அதுக்கப்புறம் தான் தொடப்பத்தை கீழே வச்சாரு. அதுக்கப்புறம் ஆம்பளையா இருந்தா மூஞ்சிக்கு நேராக பேசு, பிச்சிருவேன். யார் சார் நீங்க? சார் யார் சார் நீங்கள்? நீங்களும் இங்கே கண்டஸ்டன்ட் தானா, இல்லை இந்த பிக் பாஸ் செட்டுக்கே ஓனரா? உங்களோட ஃப்ரெண்டு ஹோஸ்ட்டாக இருக்கலாம், பட் அதுக்காக நீங்கள் அப்படியே எல்லா அத்தாரிட்டியும் எனக்கு தான் இருக்குன்றதை எடுத்துக்கக்கூடாது. அவர் ஜென்ரலாக பேசின ஒரு விஷயத்துக்கு நீங்கள் அதை காமனாக நீங்களும் அட்ரஸ் பண்ணியிருக்கலாமே தவிர அதை விட்டுட்டு பிச்சிருவேன், ஆம்பளையா நீ, நான் ஆம்பளை, உன்னை மூஞ்சிக்கு நேரம் நான் பேசுகிறேன். எஃப்ஜே எஃப்ஜேயோட அண்ணனா இருக்கார் Prajean. ஏன்னா எஃப்ஜேவும் அதே மாதிரி தான் சொல்கிறான், நான் ஆம்பளை, நான் மூஞ்சிக்கு நேராக பேசுகிறேன், நீ பேசுடா பார்ப்போம். அண்ட் இந்த சம்பவத்தில் வியானா வந்து பிரஜினுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு அவர் எதிர்பார்க்குறாரு. ஸோ இவங்க வியானா சொல்லிட்டாங்க, அவர் ரெண்டு மூணு தடவை இந்த பைத்தியக்காரங்களுக்கு புரியல புரியல அப்படின்னு சொன்னார், ஆனால் நீங்களும் சண்டை போடுற மாதிரி தான் வந்து கேட்டீங்க அப்படின் போது நான் கேட்டேன்னு சொல்லு, சண்டை போடுற மாதிரி கேட்டேன்னு சொல்லாத அப்படின்றார். ஏன்னா வந்தது அவர் அப்படி தான் ஒரு ஆட்டிடியூட்ல வந்தார். அவர் பிரஜினோட லாங்குவேஜ், பாடி லாங்குவேஜ் அப்படி தான் இருக்குது, ஒரு மாதிரி மிரட்டுற மாதிரி தான், என்னடா என்னடா பண்ணிடுவ அப்படின்ற ரேஞ்சில் தான் அவர் வந்தார். அதை வியானா சொன்னதும் அவரால் அக்செப்ட் பண்ணிக்க முடியல பிரஜினால. ஸோ நீ அவருக்கு சப்போர்ட் பண்ணுற அப்படின்ட்டாங்க. ஓவரால் இந்த ஃபைட் அப்படி தான் போயிட்டு இருக்கு. ஸோ நமக்கு தெரியுது diwakar இப்படி தான் அப்படின்னு தெரிஞ்சால் அவர் நீங்கள் அமைதியாக விட்டுருங்க. இல்லை அவரை வந்து உங்களால் திருத்த முடிஞ்சது அப்படின்னா திருத்த ட்ரை பண்ணுங்க. இல்லைனா உங்களுக்கு அதோட வேலையே கிடையாது, உங்கள் கேமை பார்த்துட்டு போயிடலாம். அதை விட்டுட்டு இதுதான் சான்ஸு, இப்படியெல்லாம் ஒரு சீன் கிரியேட் பண்ணி நம்ம வெளியே தெரியணும் அப்படின்னு பண்ணுறது பார்க்க நல்லா இல்லை. அண்ட் நீங்கள் அதை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்றதை கமெண்ட் செக்ஷன் சொல்லுங்கள். அண்ட் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி.